திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வழக்கறிஞர்கள் போராட்டம் வெற்றி பெற்றதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. திங்கட்கிழமை மாலை 5:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்க உறுப்பினர் வரதராஜன் மீது போடப்பட்ட PCR பொய் வழக்கை திரும்பப் பெற வேண்டும் என்றும், முறையான விசாரணை செய்யாமல் வழக்கு பதிவு செய்த வடமதுரை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் சித்திக் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்க தலைவர் குமரேசன் தலைமையில் செயலாளர் கென்னடி முன்னிலையில் வழக்கறிஞர்கள் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் கதவு மூடப்பட்டது. இதனால் சிறிது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தரையில் அமர்ந்து முற்றுகை போராட்டம் நடத்தினர். 4 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற போராட்டத்தில் வழக்கறிஞர்கள் வடமதுரை சார்பு ஆய்வாளருக்கு லஞ்சம் கொடுப்பதற்காக ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு கொடுக்க வந்த பொதுமக்களிடம் பணம் கேட்டு கையேந்தி நூதன முறையில் UPI மூலம் கையேந்தி போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பேச்சுவார்த்தை நடத்தி வழக்கறிஞர் சங்க உறுப்பினர் வரதராஜன் மீது போடப்பட்ட முதல் தகவல் அறிக்கை மீது விசாரணை நடத்தி விசாரணையில் உண்மைத்தன்மை இல்லை என்று தெரிந்ததைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பரிந்துரையின் பேரில் வேடச்சந்தூர் DSP முதல் தகவல் அறிக்கையை RCS செய்ய உத்தரவிட்டார். இதையடுத்து வழக்கறிஞர்கள் தங்களது போராட்டத்தை முடித்துக் கொண்டதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கதவு திறக்கப்பட்டது. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது.
நிலையத்தில் எஃப்ஐஆர் போடப்பட்டதை கண்டித்து நமது சங்கம் வியாழன் வெள்ளி காலவரையற்ற வேலைநிறுத்தம் செய்து கொண்டிருந்தோம். எம்எஃப் செய்யும் வரை சொல்லியிருந்தோம். அது சம்பந்தமாக இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டமும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி நேற்று வரை எந்த ஸ்டெப்பும் எடுக்காத காவல்துறை இன்று காலை நமது முற்றுகையை நமது ஒற்றுமையும் பார்த்து துரிதமாக வேலை செய்து RCS number கொடுத்துருக்காங்க. பிபிக்கு வந்து அந்த நகலை இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் காவல்துறைக்கு நம்ம ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் முத்துக்கருப்பன் மீது போடப்பட்டதாக சொன்ன புகார் வந்து எஃப்ஐஆர் போடலை, அதனால் அப்படியே அந்த ஸ்டேஜில் க்ளோஸ் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி.